மதுரையில் தற்போது 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் 1.5 மணி நேரம் கனமழையானது பெய்தது. மதுரை மாநகர் மட்டுமல்லாது புறநகர் பகுதிகளிலும் இந்த பரவலான கனமழையானது தொடர்ந்து பெய்து இருந்தது. இந்த சூழலில் தற்போது கருடர் பாலம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட அந்த ரயில் பாலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த போக்குவரத்து முழுவதுமாக துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. முழுவதுமாக 12 அடி உயரத்திற்கு மழைநீர் சூழ்ந்திருப்பதன் காரணமாக இரண்டு புறங்களிலும் இரு புறங்களிலும் தடுப்பு வேலிகள் அமைத்து போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆரப்பாளையம் மற்றும் சிம்மக்கல் பகுதிகளிடையே பிரதான போக்குவரத்து ஒரு சாலையாக இந்த சாலை திகழ்கிறது. நீண்ட காலமாக அது செயல்பட்டு வருகிறது. அவ்வப்போது மழை நீர் உள்ளே பூந்து அந்த நீர் வடிவதற்காக மட்டுமே போக்குவரத்து நிறுத்தப்படும். தற்போது இந்த போக்குவரத்து இந்த பகுதியில் நிறுத்தப்பட்டதற்கால் இதற்கு பதிலாக அருகே இருக்கக்கூடிய வைகை ஆற்றங்கரையின் தென்கரை சாலை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வழியாக மக்கள் செல்வதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இது பிரதான சாலை பகுதியில் அதிகமான வணிக நிறுவனங்கள், குடியிருப்பு பகுதிகள் இருக்கிறது. ஆகவே அந்த கடைகளுக்கோ நிறுவனங்களுக்கோ அல்லது குடியிருப்புகளுக்கோ செல்வதற்கு என்பது செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. பல்வேறு இடங்களில் பெரியார் பேருந்து நிலையம் அல்லது மணிநகரம் உள்ளிட்ட பகுதிகளை அவர்கள் சுற்றி செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இது ஒரு மிக பழமையான பாலம். சென்னையிலிருந்து மதுரை வரக்கூடிய ரயில்கள் மேலே ரயில் வழித்தடங்கள், இரு வழித்தடங்கள் செல்வதனால் கீழே ஆங்கிலேயரால் இந்த கருடர் பாலம் என்று அழைக்கக்கூடிய அந்த இரும்பு பாலம் கட்டப்பட்டது. அதற்கு கீழாக போக்குவரத்திற்காக ஒரு 12 அடி அளவில் கீழ்ப்புறமாக அந்த தரைப்பாலம் அமைக்கப்பட்டது. இதன் காரணமாக தான் போக்குவரத்து செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. தற்போது 1.5 மணி நேரம் பெய்த கனமழையின் காரணமாக முழுவதுமாக தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இருபுறங்களும் தரையை தொட்டுக்கொண்டு தண்ணீர் சூழ்ந்து இருக்கக்கூடிய காரணத்தால் இருபுறங்களும் அதாவது தடுப்பு வேலிகள் அமைத்து போக்குவரத்து மாற்றுப்பாதைகளே விடப்படுகிறது. தற்போது தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய தொடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர மழை தற்போது சாரல் மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. மழை நின்றவுடன் அந்த பகுதியிலிருந்து மாநகராட்சி சார்பிலோ அல்ல ரயில்வே நிர்வாகம் சார்பிலோ அந்த இடத்திலிருந்து இருக்கக்கூடிய தண்ணீரை மின் மோட்டார்கள் மூலம் அகற்றிவிட்டு போக்குவரத்தை சீரமைப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு வாரமாக பெய்த கூட இந்த கருடர் பாலத்தில் தண்ணீர் என்பது ஒரு அடி அளவுக்கு மட்டுமே இருந்தது. அதுவும் ஒரு மணி நேரத்தில் வடிய தொடங்கியிருந்த சூழலில் ஒரு கனமழை என்பது பெய்த காரணத்தினால்தான் 12 அடி உயரத்திற்கு தண்ணீரானது முழுவதுமாக சூழ்ந்து தற்போது போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பிரியா.